முத்தரையர் சமூக தலைவர்களிடம் ஒரு உணர்வுள்ள அகமுடையானின் வேண்டுகோள். இன்று இராமநாதபுரம், திருநெல்வேலி பகுதிகளில் தொடர்ந்து மறவர் மற்றும் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினரிடையே சுமூகமான உறவு இல்லை. தொடர்ந்து இரு சமூகத்திலும் கொலைகள் மாறி மாறி நடந்து கொண்டுள்ளன. அதுபோக பாண்டியர்கள் யார் என்பதிலும் இரு சமூகமிடையே பிரச்சனைகளும் நிலவி வருகின்றன. இந்த பிரச்சனையானது தேவேந்திரகுல வேளாளருக்கும் மறவர் சமூகத்திற்கும் நடக்கும் பிரச்சனை. இதில் முக்குளம் என்ற பெயரில் அகமுடையார்களை உள்ளே இழுப்பது நியாயமற்றது. இன்றைக்கு தேவேந்திர குல வேளாளர் சமூக தலைவர்கள் கொடுக்கும் பேட்டிகளில் அனைத்திலும் மறவர் என்று சொல்லாமல் முக்குளம் என்று சொல்லி சம்பந்தமே இல்லாமல் அகமுடையார் சமூகத்தை உள்ளே இழுக்கின்றனர். நாங்கள் அனைத்து சமூகத்தினரிடமும் நட்பாக செல்லவே விரும்புகிறோம். ஆகவே இனிமேல் எங்களை முக்குளம் என்று அழைக்காதீர்கள். முக்குளம் என்ற சொல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு நீக்கப்பட்டு அரசாணை வெளியிடப்பட்டு விட்டது. அதேபோல் முத்தரையர் சமூகத்திற்கும் கள்ளர் சமூகத்தினருக்கும் டெல்டா மாவட்டங்களில் பிரச்சனை என்றால் கள்ளருக்கும் முத்தரையருக்கும் பிரச்சனை என்று சொல்வதில்லை. முக்குளத்தோருக்கும் முத்தரையருக்கும் பிரச்சனை என்று சொல்லி சம்பந்தமே இல்லாமல் அகமுடையார்களை உள்ளே இழுக்கிறார்கள். கள்ளர், மறவர், அகமுடையார் மூவரும் தனித்தனி சாதி. முக்குளம் என்பது அரசியலுக்காக ஒரு சிலரால் உருவாக்கப்பட்டது. முன்னாள் முதலமைச்சர் doctor M dot G R ஆட்சி காலத்தில் முக்குளம் என்ற சொல்லை நீக்கி அகமுடையார் தனி சமூகம் என்று அரசாணை வெளியிடப்பட்டுவிட்டது. மறவர்கள்தான் அவர்களுடைய சுயநலத்திற்காக முக்குளம் என்று சொல்கிறார்கள். இதை ஒரு வேண்டுகோளாக எடுத்துக்கொள்ளுங்கள். அகமுடையார் சமூகம் அனைத்து சமூகத்துடனும் நட்புடன் இருக்கவே விரும்புகிறோம். எங்களுக்கு நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது. இது அகமுடையார் சமுதாயத்திலிருந்து வெளியிடப்பட்டது. இதற்கு சில அறவேக்காடுகள் கமெண்டில் கதறுவானுங்க. அவனுங்களுக்கு இந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன். தமிழர் ஒற்றுமையை விரும்பும் அகமுடையார் சமுதாயத்தை ஆதரிப்போம். தமிழர் என்ற உணர்வுடன் இருப்போம். தொடர்ந்து வன்முறையில் ஈடுபடும் ஒரு குறிப்பிட்ட சாதியினரை அனைத்து சாதியினரும் ஒதுக்கி வைக்க வேண்டும். தேவேந்திர குல வேளாளர் மக்கள் ஒருபோதும் சாதி வன்மத்தை விதைக்கும் ஒரு குறிப்பிட்ட சாதியினர் முகத்திரையை வெளியே கொண்டு வருவோம். தமிழ்நாட்டில் கொலை மற்றும் திருட்டுகள் அதிகமாக உள்ளது. இதை ஒரு குறிப்பிட்ட சாதியினர் தான் செய்கிறார்கள். காமராஜர் பற்றியும் வேலுச்சாமி நாடார் பற்றியும் இம்மானுவேல் சேகரனார் பற்றியும் தவறாக பேசி வரும் சாதி வெறி பிடித்த நாய்களை காவல்துறை கைது செய்யாமல் இருந்தால் தமிழகத்தில் மீண்டும் அனைத்து மாவட்டங்களிலும் போராட்டங்கள் உருவாகும். மறவர் சாதிக்கும் அகமுடையார் சாதிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது என்பதை வரலாற்று உண்மை. தொடர்ந்து போலியான முக்குளம் கட்டமைப்பை பயன்படுத்தி அதில் வளர்வது மறவர்கள் மட்டுமே. பிற சாதியினரை அவர்கள் ஒருபோதும் நண்பர்களாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதற்கு அகமுடையார்களை உதாரணம்.
அகமுடையார் சமுதாயத்திற்கு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய தலைவர்கள் ஒருபோதும் முக்குலத்தோர் என்று பயன்படுத்த மாட்டார்கள். அப்படி யாரும் பயன்படுத்தியிருந்தால் இனி பயன்படுத்த மாட்டார்கள் என்று தேவேந்திரகுல வேளாளர் சார்பாக கூறுகிறோம். தேவேந்திர குல வேளாளர் சமுதாயமும் அகமுடையார் சமுதாயத்துடன் நட்பாகவே இருக்க விரும்புகிறோம். யாரையும் நாங்கள் எதிராக பார்ப்பதில்லை. நாங்கள் எந்த ஆயுதத்தை எடுக்க வேண்டும் என்று எதிரிதான் முடிவு செய்கிறான். அதற்கு நாங்கள் பொறுப்பு கிடையாது. மேலும் அகமுடையார் சமுதாயத்தின் உள்ள நண்பர்களுக்கு தற்போது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சியின் மாவட்ட தலைவர்கள் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. அதில் மறவர்கள் ஏழு பேர் மற்றும் கள்ளர்கள் எட்டு பேர்கள் உள்ளார்கள். அகமுடையார் ஒரு நபர் மட்டுமே. இதுதான் அரசியலில் உங்கள் நிலைமை. இது வெளியே தெரியக்கூடாது என்றுதான் முக்குளம் என்ற போலி கட்டமைப்பை உருவாக்கியுள்ளார்கள். முக்குலத்தோருக்கு மொத்தம் பதினாறு மாவட்ட செயலாளர்கள் என்று வெளியிடுவார்கள். பார்க்கும் மற்ற சாதியினருக்கு மறவர்களுக்கு ஐந்து, கள்ளர்களுக்கு ஐந்து, அதிக மக்கள் தொகை கொண்ட அகமுடையாருக்கு ஆறு, மொத்தம் பதினாறு மாவட்ட செயலாளர்கள் என்றுதான் நினைப்பார்கள். ஏன் விவரம் தெரியாத அகமுடையார் மக்களும் அப்படித்தான் நினைப்பார்கள். உண்மையில் அகமுடையார் சமுதாயத்திற்கு ஒரு மாவட்ட செயலாளர் பதவி மட்டுமே. இதற்காக தான் முக்குளம் கட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. இன்னும் கூற வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் சாதி வாரியாக வெளியிடப்பட்டுள்ளது. இதில் முக்குலத்தோர் என்றே உள்ளது. இதில் முக்குலத்தோர் பதினாறு மாவட்ட செயலாளர்கள் என்று உள்ளது. ஆனால் அகமுடையார் ஒரு நபர்தான் உள்ளார். இதுதான் உங்கள் அரசியல் அதிகாரம். அகமுடையார் சமுதாயம் சிந்தித்து பாருங்கள். உங்களுக்கான அரசியலை முன்னெடுக்க வேண்டும். அதுதான் தமிழ் தேசியத்தை உண்டாக்கும்.
குறிப்பா அகமுடையார் சமுதாயத்துக்கு வந்து தினகரன் மேலே அதிருப்தி இருக்குது, ஜெயலலிதா மேலேயும் அதிருப்தி இருக்குது. அகமுடையார் சமுதாயம் வந்து அவங்க கொஞ்சம் ஒரு ஓரளவு முன்னேறிய சமுதாயம். தாங்க வந்து முக்குலத்தோருங்கிற கான்செப்ட்ல தாங்க ஏமாற்றப்படுறோங்கிற ஒரு எண்ணம் அகமுடையார் நண்பர்களுக்கெல்லாம் இருக்குது.
யாரால் யாரால் ஏமாற்றப்படுறாங்க?
அந்த முக்குலத்தோர் பிரிவில் உள்ள கள்ளர் மறவர்களுக்கு அதிகம் கிடைக்குது, தங்களுக்கு கிடைக்கலங்கிற உணர்வு தம்பி பாலமுருகன் அகமுடையார், ரஜினிகாந்த் என்னோட எனக்கு ரொம்ப வேண்டியவங்க தான், அவங்களுக்கு ஒரு உணர்வு இருக்கு.
எந்த காலகட்டத்திலையும் ப்ராப்பரான அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது.
ம்.
அதாவது முக்குலத்தோர்னு ஒரு லாபி உருவாயிருது, தெரிஞ்சோ தெரியாமலோ எல்லாரும் சேர்ந்து அகமுடையார் ஒட்டுமொத்த பேருமே எதிர்த்துட்டும் கூட சரி இப்போ உருவாயிருச்சுல, நம்ம கரெக்டாக வந்து அதை அந்த ஃபாலோ பண்ணுவோம்.
சரி.
ஒரு மறவர் கேண்டிடேட் நிப்பாட்டினா ஒட்டுமொத்த அகமுடையார் ஓட்டு போட்டுருவாங்க.
ம், ம்.
ஒரு கள்ளர் கேண்டிடேட் நிப்பாட்டா ஒட்டுமொத்த அகமுடையார் ஓட்டு போட்டுருவாங்க.
ம்.
ஆனால் அதே இடத்துல ஒரு அகமுடையார் நிப்பாட்ட போகும்போது இந்த ரெண்டு பேரும் ஓட்டு போட மாட்டாங்க.